ஸோ எல்லோருக்கும் வணக்கம். நான் வேல்கடம்பன். போன காணொலியில் வந்து ஓஎஸ்னா என்ன, கம்ப்யூட்டர் எப்படி ஒர்க் ஆகுது, அதை பற்றின அடிப்படையாக பார்த்தோம். ஸோ இந்த காணொலியில் லினக்ஸ் அப்படின்னா என்ன, Linux OS பற்றி ஓரளவு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ப்ரீஃபாக தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அடுத்தடுத்த காணொலிகளுக்கு செல்லலாம். சரிங்களா? ஸோ நம்ம ஓஎஸ்னா முதல்ல என்னன்னு போன காணொலியிலே பார்த்தோம். ஓஎஸ்னுடைய அடிப்படை பாகம் தான், அதாவது கோர் பார்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா கர்னல் அப்படிங்கிறது. ஸோ லினக்ஸுங்கிறது ஆக்சுவலி ஒரு கர்னல் தான், அது ஓஎஸ்னுடைய பெயர் கிடையாது. பொதுவாக நம்ம லினக்ஸ்னு சொன்னாலும் ஆக்சுவலி it's a kernel, அதுக்கு மேலே தான் ஒரு ஓஎஸ் பில்ட் ஆகுது. சரிங்களா? ஸோ கர்னல் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட்வேர் பார்ட்ஸ். ஸோ இந்த மாதிரி ஹார்ட் டிஸ்காக இருக்கட்டும், அல்லது ரேமாக இருக்கட்டும், ஐஓ பின்ஸாக இருக்கட்டும், சிபியூவாக இருக்கட்டும், அதெல்லாம் கம்யூனிகேட் பண்ணுறது அந்த கர்னலோட வேலை தான். அதுக்கு மேலே தான் ஓஎஸ் பில்ட் ஆகுது, அதுக்கு மேலே தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். I hope உங்களுக்கு இதெல்லாம் புரிந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். சரிங்களா? சரி, இப்போ நம்ம லினக்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி லினக்ஸுக்கு ஒரு அப்பன் ஒருத்தன் இருக்கான், அவனை பற்றி தெரிஞ்சுப்போம். அதாவது லினக்ஸ்க்குலாம் முன்னாடி வந்தது லினக்ஸ் வந்து இந்த ஓஎஸை இன்ஸ்பயர்டாக வச்சு தான் லினக்ஸே செஞ்சாங்க அப்படின்னு ஒரு ஓஎஸ் இருக்குங்க. அதுக்கு பேர் தான் யூனிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த யூனிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1970ஆம் ஆண்டு பெல் லேப்ஸ் அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் கண்டுபிடிச்சாங்க. ஸோ பெல் லேப்ஸ் தான் அவங்க அப்படிங்கிற கம்பெனி தான் இந்த யூனிக்ஸ் அப்படிங்கிற ஒரு ஓஎஸை வந்து கண்டுபிடிச்சாங்க. இந்த ஓஎஸ் அப்போ வந்த காலகட்டத்தில் ஒரு முக்கியமான ஓஎஸாக இருந்தது. ஏன்னா அப்போ வந்து இந்த மல்டி யூசர் கான்செப்ட்லாம் கிடையாது. அப்போ வந்து கம்ப்யூட்டர்ஸில் ஒரு கம்ப்யூட்டரில் வந்து நிறைய யூசர்ஸ் பயன்படுத்த முடியும். இப்போ நம்ம விண்டோஸில் பார்த்தீங்கன்னா அட்மின் யூசர் ஒருத்தர் இருப்பார், அப்புறம் வந்து இன்னும் 2-3 யூசர் நம்ம வச்சுக்கலாம், கரெக்டுங்களா? அது மாதிரியான கான்செப்ட்லாம் வந்து ஆரம்ப காலகட்டங்களில் கிடையாது. அப்போ யூனிக்ஸ் வந்து மல்டி யூசர்ஸை கொண்டு வந்திருந்தாங்க. பல பேர் யூஸ் பண்ணலாம், ஒரே கம்ப்யூட்டரை ஒரே அக்கௌண்ட் ஒரு 2-3 அக்கௌண்ட் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் மல்டி டாஸ்கிங் கொண்டு வந்தாங்க. ஒரு கம்ப்யூட்டர் வந்து ஒரு வேலையை மட்டும் செய்யாமல் பல்வேறு வேலைகளை செய்ய முடியும், ஒரே டைமில் மல்டிபிள் டாஸ்க் செய்ய முடியும் அப்படிங்கிறது அப்போ தான் இன்ட்ரடியூஸ் ஆகுது 70கள் காலகட்டங்களில். அப்போது அது வந்து உருவாக்குவாங்க. அப்போ இந்த யூனிக்ஸ் தான் பார்த்தீங்கன்னா ஃபவுண்டேஷன், ஒரு லினக்ஸ் உருவாக்குறதுக்கு ஒரு ஃபவுண்டேஷன் சொல்லலாம். But it's not derived, like Linux வந்து யூனிக்ஸ்லேருந்து வந்தது கிடையாது, ஒரு இன்ஸ்பயர்டுன்னு வச்சுக்கலாம். இன்ஸ்பிரேஷன் ஃபார் லினக்ஸ் வந்து யூனிக்ஸ்னு வச்சுக்கலாம். சரிங்களா? பட் ஆனால் லினக்ஸ் மாதிரி அது வந்து ஓப்பன் சோர்ஸ் கிடையாது. அப்போ அது வந்து தனியாருடைய கண்டுபிடிப்பு தான், ப்ரொப்ரைட்டரி தான். அது அப்போலேருந்து ப்ரொப்ரைட்டரியாக தான் இருக்குது. ஸோ லினக்ஸ் கண்டுபிடிச்சது வந்து 91ல், கிட்டத்தட்ட பல ஆண்டுகள் கழித்து யூனிக்ஸ் கண்டுபிடிச்சதுக்கப்புறம் கண்டுபிடிச்சாங்க. ஆனால் ஒரு இன்ஸ்பயர்டாக அதை பார்த்து நம்ம பண்ணலாங்கிற மாதிரி தான் அது கண்டுபிடிக்கப்பட்டது. சரி, அதை பற்றி நம்ம பின்னாடி பார்க்கலாம். லினக்ஸ் வந்து எப்படி யூனிக்ஸ் மாதிரி இருக்குன்னா அப்போ பின்னாடி பார்க்கலாம். நம்ம GNU அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும் லினக்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கும் போது. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்னேன் லினக்ஸுங்கிறது ஒரு கர்னல் அப்படின்னு சொல்லி. சரிங்களா? கர்னல்னா இப்போ ஓஎஸ் வந்து நம்ம தயாரிக்கணும்ல. இப்போ என்ன ஆகுதுன்னா லினக்ஸ்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே என்னன்னா ஒரு 83ல் ரிச்சர்ட் ஸ்டால்மன் அப்படின்னு ஒருத்தர் வந்து என்ன பண்ணுறாருன்னா GNU அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கண்டுபிடிக்கிறார். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பண்டில் ஆஃப் சாஃப்ட்வேர்ஸ் மாதிரி. ஓகேங்களா? ஒரு ஓஎஸ்க்கு தேவையான எல்லா டூல்ஸ் சாஃப்ட்வேர்ஸ் எல்லாமே அதில் இருக்கும். அதை கண்டுபிடிச்சிருந்தாரு. அதுக்கு அவர் என்ன பேர் வச்சிருந்தாருன்னா GNU அப்படின்னு பேர் வச்சிருந்தாங்க. GNU full ஃபார்மே பார்த்தீங்கன்னா G for GNU தான். It's not Unix. நாட்டுங்கிறது என்ன, யூனிக்ஸ்னா யூ. அந்த GNUங்கிறதே GNU not Unix அப்படிங்கிறத அவங்க கண்டுபிடிச்சிருந்தாங்க. என்ன மீனிங்னா, யூனிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிராஃபிக்கல் இன்டர்ஃபேஸாக இருக்கட்டும், அல்லது இந்த நம்ம பார்க்குற அந்த நிறைய டூல்ஸ் கம்பைலராக இருக்கட்டும், செல்லாக இருக்கட்டும், நிறைய அந்த கண்ணால் பார்க்க விடயங்கள்லாம் அவ்வளோவா இருக்காது லினக்ஸில். ஓகேங்களா? அதாவது யூனிக்ஸில் இருக்காது. அப்போது யூனிக்ஸ் கிடையாது நாங்கள் அப்படின்னு தான் அந்த ஜிஎன்யூனுடைய கான்செப்டே. புதுசாக அவங்க கண்டுபிடிக்கிறாங்க 83ல், 1983ல் ரிச்சர்ட் ஸ்டால்மன் கண்டுபிடிக்கிறார். ஆனால் அவங்க அதை உருவாக்கி இருந்தாலுமே கர்னல் அவங்க ஃபினிஷ் பண்ணலை, கர்னல் கம்ப்ளீட் பண்ணலை. அப்போ தான் 91ல் வந்து பார்த்தீங்கன்னா லினக்ஸ் வந்து கண்டுபிடிக்கிறாரு லினஸ்னு ஒருத்தர். அதை பின்னாடி சொல்கிறேன், ஓகேவா? அப்போது லினஸ் வந்து லினக்ஸை கண்டுபிடிக்கும் போது லினக்ஸ் கர்னலை வச்சு GNU அது மேலே வச்சு ஒரு OS bundle அதை உருவாக்கிடுவாங்க. I hope உங்களுக்கு நான் சொல்கிறது புரியும் நம்புறேன். இப்படி தான் அது கண்டுபிடிக்கப்படுது. அதனாலே பொதுவாக பார்த்தீங்கன்னா இதை வந்து லினக்ஸ்னு மட்டும் சொல்லாமல் GNU Linux அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ GNU/Linux அப்படின்னு தான் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே இந்த Linux OS வந்து அறியப்படும். நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க, என்னடா லினக்ஸ்ன்னு சொல்கிறாங்க, அப்புறம் GNU போட்டு ஸ்லாஷ் லினக்ஸுங்கிறாங்களே, என்னன்னா ஒன்றும் இல்லை, ரெண்டுமே கம்பைன் ஆனது தான் இந்த கான்செப்ட். ஸோ இந்த GNU/Linuxங்கிற இந்த ஒரு டோட்டல் ஒரு OS தான் வந்து பார்த்தீங்கன்னா வெவ்வேறு ஃப்ளேவரில் வெவ்வேறு ஆட்கள்னால புதுசு புதுசாக டெவலப் செய்யப்பட்டு புது புது ஃப்ளேவரில் கிடைக்குது, டிஸ்ட்ரிபியூஷன்ஸாக கிடைக்குது. அதான் உபுண்டோ, டெஸ்ட்ரா, இது டெபியன், சென்டோஎஸ்னு நிறையா இருக்குது. அதெல்லாம் அப்படி தான் ஆர்ச்சி லினக்ஸ் அப்படின்னு நிறையா இருக்குது. இது மாதிரி இந்த GNU Linux அடிப்படையாக வச்சு அடுத்தடுத்த ஃப்ளேவர்ஸ் மாதிரி கண்டுபிடிக்கப்படுவது தான் அதெல்லாமே. ஸோ I hope உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். திரும்ப ஒரு தடவை விளக்குவேன் என்னென்னா, ஸோ 70களில் பெல் லேப்ஸ் வந்து யூனிக்ஸ் கண்டுபிடிக்கிறாங்க. அது அப்போ இருந்த கம்ப்யூட்டர்களில் மல்டி யூசர், மல்டி டாஸ்கிங் அந்த பர்பஸ்க்காக கண்டுபிடிக்கப்படுது. கமாண்ட் லைன் மாதிரி தான் இருக்கும் மோஸ்ட்லி உங்களுக்கு, சரிங்களா? ஆனால் அப்போ அது ப்ரொப்ரைட்டரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 83ல் ரிச்சர்ட் ஸ்டால்மன் வந்து GNU அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தொடங்குறாப்புல. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரீயான சாஃப்ட்வேர் டூல்ஸ் எல்லாமே இருக்கும், ஓஎஸ்க்கு தேவையான எல்லாமே அதில் இருக்கும். ஆனால் ஓஎஸ்க்கு தேவையான அடிப்படை பார்க்கணும்னா கர்னலை அவங்க உருவாக்கவே இல்லை. அப்போ உருவாக்குறதுனால என்ன ஆகுதுன்னா, அதுக்கடுத்த அடுத்த டிகேட்லேயே பார்த்தீங்கன்னா 91ல் லினக்ஸ் வந்து லினக்ஸை கண்டுபிடிக்கிறார். ஸோ 91ல் லினக்ஸை கண்டுபிடிக்கிறார். லினஸ் டார்வால்ட்ஸ் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து கண்டுபிடிக்கிறாரு. அவர் கண்டுபிடிச்சி அதே ரெண்டையும் கம்பைன் பண்ணி தான் GNU/Linux அப்படிங்கிறத கொண்டு வந்து, so Linux kernel and GNU மேலே வச்சு இதுதான் டோட்டலாக லினக்ஸ்னு பொதுவாக அறியப்படுது. Linux OS அப்படின்னு நம்ம சொன்னாலே GNU/Linux தான் லினக்ஸ், எல்லாமே ஒன்று தாங்க. புரியுதுன்னு நினைக்கிறேன். ஸோ இது அடிப்படையாக வச்சு தான் அடுத்தடுத்த ஃப்ளேவர்ஸ் வந்து உருவாக்கப்படுது. ஸோ முன்னாடியே சொன்ன மாதிரி இது வந்து லினஸ் டோர்வால்ட்ஸ் அப்படிங்கிறவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா 1991ல் வந்து கண்டுபிடிக்கிறாரு. அஃப்கோர்ஸ் எப்பயும் போல ஃப்ரீ, மாடிஃபை பண்ணலாம், என்ன வேணால் பண்ணிக்கலாம், because அது ஓப்பன் சோர்ஸ், கரெக்டுங்களா? So it is inspired by Unix. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லாமே பார்த்தீங்கன்னா யூனிக்ஸில் இருக்க மாதிரியே இருக்கும். லைக் வந்து ஃபைல் சிஸ்டமாக இருக்கட்டும். ஏன்னா என்ன பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம விண்டோஸில் வந்து ஒரு மவுஸை வந்து நம்ம இன்சர்ட் பண்ணோம் அப்படின்னா நம்ம கண்ட்ரோல் பேனலில் போயிட்டு டிவைசஸில் போயிட்டு டிவைஸ் மேனேஜரில் போயிட்டு பார்க்கலாம் என்னென்ன டிவைசஸ் கனெக்ட் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லி. ஆனால் லினக்ஸில் எப்படி தெரியுமா, எல்லாமே ஃபைல் மாதிரி இருக்கும். நம்ம லோக்கல் டிஸ்க் சிடின்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி அதுலேயும் டிஸ்க் இருக்கும்ல லினக்ஸில். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஸ்லாஷ் ஸ்லாஷ்னு உள்ள ஃபோல்டர்ஸ் ஃபோல்டர்ஸாக இருக்கும். அதுக்குள்ளே எல்லாமே ஃபைல்ஸாக தான் காமிக்கப்படும். ஸோ யூனிக்ஸில் இருந்த மாதிரியே லினக்ஸ்லேயும் ஃபைல்ஸாக தான் எல்லாமே காட்டும். So everything is file in Linux, ஓகேங்களா. அப்புறம் ப்ரோக்ராம்ஸில் ரொம்ப ஸ்மாலாக இருக்கும், மாடுலராக இருக்கும். அப்புறம் எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா டெக்ஸ்ட் பேஸ்டு இன்டர்ஃபேஸஸ் லைக் எல்லாமே வந்து இப்போ கமாண்ட் ப்ராம்ப்ட் மாதிரி இருக்கும். யூனிக்ஸ்லையும் எப்படி இருக்குமோ அதே மாதிரி லினக்ஸ்லையும் கொண்டு வந்தாங்க. ஸோ யூனிக்ஸில் இருக்க மாதிரி மல்டி யூசர்ஸ், மல்டி டாஸ்கிங் பர்பஸ்க்காக கொண்டு வரப்பட்டுச்சு. ஸோ அதே மாதிரி ரெண்டுத்துக்குமே யூனிக்ஸ்க்கும் பார்த்தீங்க, யூனிக்ஸும் சரி லினக்ஸும் சரி ரெண்டுமே வந்து நிறைய காமனான கமாண்ட் லைன் டூல்ஸ் வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் கேட்னு ஒன்று இருக்குது. ஸோ கேட்னா வந்து ஒரு ஃபைலை ஓப்பன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற கமாண்ட். இப்போ எப்படி கமாண்ட் ப்ராம்ப்ட் இருக்கும்ல விண்டோஸில், ஆனால் லினக்ஸில் எல்லாமே கமாண்ட் ப்ராம்ப்ட் மட்டும் தான். நம்ம அந்த மோஸ்ட்லி இந்த மவுஸை யூஸ் பண்ணி அந்த ஸ்க்ரீன் வரதெல்லாம் வந்து அவ்வளோவா யூஸ் பண்ண மாட்டாங்க, எல்லாமே கமாண்ட்லேயே டைப் பண்ணிட்டு போயிடுவாங்க. அந்த இடத்துல ஒரு ஃபைலை ஓப்பன் பண்ணால் விண்டோஸில் என்ன பண்ணுவீங்க, இப்போ லோக்கல் டிஸ்க் டியில் இருக்கா, டியில் போயிட்டு ஃபோல்டருக்குள்ளே போயிட்டு அந்த டெக்ஸ்ட் ஃபைல்னா டெக்ஸ்ட் ஃபைல் டபுள் கிளிக் பண்ணோம்னா நமக்கு எங்கே ஓப்பன் ஆகும், ஃபைல் இதில் டெக்ஸ்ட் வியூவில் ஓப்பன் ஆகும், நோட் பேடில் ஓப்பன் ஆகும், கரெக்டுங்களா? இங்கே எப்படி ஓப்பன் ஆகும்னா நீங்கள் கேட்டுன்னு கொடுத்து ஜஸ்ட் ஒரு ஃபைல் நேமை கொடுத்தீங்கன்னா அந்த ஃபைல்குள்ளே இருக்க கண்டென்ட்டை கமாண்ட் ப்ராம்ப்டில் அப்படியே டைப் பண்ணி காமிச்சிடுங்க. சிம்பிளாக புரியுதா? ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் யூனிக்ஸ்லேயும் இருக்கும், இங்கேயுமே இருக்கும். அதே மாதிரி டேரக்டரி ஸ்ட்ரக்சர் இருக்குல்ல, ஒரு ஃபோல்டர் ஸ்ட்ரக்சர், டேரக்டரி ஸ்ட்ரக்சர் போகும்ல, அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா யூனிக்ஸில் இருக்க மாதிரி தான் லினக்ஸ்லேயுமே இருக்கும். இதான் வந்து யூனிக்ஸ்க்கும் லினக்ஸ்க்கும் இருக்க வித்தியாசம். அண்ட் லினக்ஸ்னால் என்னன்னா ஆக்சுவலி it's kernel, அதுக்கு மேலே ஜிஎன்யூவில் இருக்க அந்த டூல்ஸ்லாம் பயன்படுத்தி கம்ப்ளீட் ஓஎஸாக உருவானுச்சு. அதனுடைய ஃப்ளேவர்ஸ் தான் அடுத்தடுத்து இருக்கிறது. ஸோ அதுதான் வந்து லினக்ஸ் டிஸ்ட்ரிபியூஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஷார்ட்டாக வந்து டிஸ்ட்ராஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அல்லது லினக்ஸ் ஃப்ளேவர்ஸ்னு சொல்லலாம். ஸோ உபுண்டுவாக இருக்கட்டும், டெபியனாக இருக்கட்டும், இப்போ இதெல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த GNU/Linux அடிப்படையாக வைத்து அதுலேருந்து சின்ன சின்ன மாறுபாடுகள் ஃப்ளேவர்ஸாக கண்டுபிடிக்கப்பட்டது தான் வந்து உபுண்டு, டெபியன், லினக்ஸ் மின்ட்டு நிறையா இருக்குது. CentOS, Red Hat, Arch Linux, நிறைய ஓஎஸ் இது மாதிரி இருக்குது. ஸோ நீங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா GNU/Linux அடிப்படையாக வச்சு எல்லா டிஸ்ட்ரிபியூஷன்ஸும் இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள் ஆண்ட்ராய்டு இருக்குல்ல, ஆண்ட்ராய்டு வந்து அப்படி கிடையாது. ஆண்ட்ராய்டு வந்து லினக்ஸ் கர்னல் மட்டும் தான் எடுத்துக்கிட்டாங்க, அவங்க மற்றதெல்லாம் அவங்களே ஃபுல்லாக கொண்டு வந்தது. புரியுதுங்களா நான் சொல்கிறது? ஸோ அதனால லினக்ஸ் கர்னலை மட்டும் வச்சு ஆண்ட்ராய்டு செஞ்சாங்க, அது GNU கீழே வராது, அது தனியாக வரும். இதுதான் வேறுபாடு உங்களுக்கு இருக்கிறது. அப்புறம் எதுக்கு லினக்ஸ் தேவை? ஓகே, இதெல்லாம் பார்த்தோம். Okay fine. Linux வந்து எதுக்கு தேவை? லினக்ஸ் வந்து ஓஎஸ்னு சொன்னீங்க, அது ஓப்பன் சோர்ஸ்னு சொன்னீங்க. அப்போ விண்டோஸ்னால் மைக்ரோசாஃப்ட் இருக்கான், எனக்கு லினக்ஸ் வச்சு நான் என்ன பண்ணுறது? லினக்ஸ்னால் யாருமே ஓனவே கிடையாது, நான் எனக்கு ஒரு பிரச்சனைனா யார்கிட்ட போய் நிற்கிறதுன்னு ஒரு கேள்விலாம் உங்களுக்கு வரும். இப்போ எனக்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம், நான் வந்து மைக்ரோசாஃப்ட்டை சட்டை பிடிச்சி கேட்பேன், என்னடா எங்கே என்னாச்சு அப்படின்னு கேட்பேன் அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். பட் ரியாலிட்டி என்ன அப்படின்னா, சின்ஸ் விண்டோஸ் வந்து ஒரு ப்ரொப்ரேட்டரியாக மைக்ரோசாஃப்டோட தான் இருக்கிறதுனால ஃபுல் கண்ட்ரோல் உங்ககிட்ட இருக்காதுங்க. எல்லாமே மைக்ரோசாஃப்ட் தான் கண்ட்ரோல் இருக்கும். பட் லினக்ஸ் அப்படி கிடையாது, கண்ட்ரோல் உங்ககிட்ட இருக்கும். அதான் கஸ்டமைசபிள். நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கலாம் லினக்ஸை, நீங்கள் எப்படி வேணால் மாற்றிக்கலாம், உங்கள் இஷ்டத்துக்கு என்ன வேணால் லினக்ஸை பண்ணலாங்க. அஃப்கோர்ஸ் விண்டோஸ்க்கு நீங்கள் காசு கட்டணும். ஆமாங்க, நீங்கள் லேப்டாப் வாங்கும் போது நான் காசு கட்டலே விண்டோஸ்க்குன்னு தோணலாம். லேப்டாப் கம்பெனிக்காரன் உருவாக்குவாப்பில் அந்த டெல்லோ ஹெச்பி அவன் காசு கட்டி தான் உங்களுக்கு வாங்கி போட்டுருக்கான். பட் ஸ்டில் அதை யூஸ் பண்ணுற சாஃப்ட்வேர்ஸ் நிறையா உங்களுக்கு வந்து பெய்டு தான். ஸோ விண்டோஸில் நீங்கள் எல்லாமே பெய்டாக தான் இருக்கும். எல்லாமேனா லைக் நிறைய சாஃப்ட்வேர்ஸ் பெய்டாக இருக்கும். பட் லினக்ஸில் எல்லாமே ஃப்ரீ தான். அண்ட் ஆல்சோ எல்லாமே ஓப்பன் சோர்ஸாக தான் இருக்கும், யூஸ் பண்ணுற சாஃப்ட்வேர்ஸ்லேருந்து ஓஎஸ்லேருந்து எல்லாமே. இது முதல் விஷயம் லினக்ஸில் இருக்க ஸ்பெஷாலிட்டி. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா மோர் செக்யூர் தேன் விண்டோஸ். விண்டோஸை விட ரொம்ப செக்யூர் லினக்ஸ். அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ விண்டோஸ் வந்து பரவலாக யூஸ் பண்ணப்படுற ஒரு ஓஎஸ், கரெக்டுங்களா? உலகம் முழுக்க இன்னைக்கு டாமினண்ட்டாக யூஸ் பண்ணக்கூடிய ஓஎஸ் வந்து விண்டோஸ் தான். அதனாலேயே விண்டோஸை டார்கெட் பண்ணுறதுக்காக வைரஸ் மால்வேர்ஸ்னு கண்டுபிடிப்பானுங்க. அப்போது விண்டோஸ்க்காக கண்டுபிடிக்கப்படுற வைரஸும் மால்வேரும் அஃப்கோர்ஸ் லினக்ஸில் ஒர்க்கே ஆகாதுங்க, அது இன்ஸ்டால்லாம் பண்ணவே முடியாது. ஸோ அந்த ஒரு செக்யூரிட்டி நமக்கு இருக்குது. ரெண்டாவது, நீங்கள் .exe file பார்த்துருப்பீங்க. எப்படி ஆண்ட்ராய்டுக்கு .apk இருக்கோ அது மாதிரி விண்டோஸ்க்கு .exeங்கிறது எக்ஸிக்யூட்டபிள் ஃபைல், ஓகேங்களா? அதை டபுள் கிளிக் பண்ணுவோம். For example VLC media player எனக்கு வேணும், என்ன பண்ணுவேன்? மைக்ரோசாஃப்ட் ஸ்டோரில் போய் நான் டவுன்லோட் பண்ணலாம். அஃபிஷியலாக இருக்க மைக்ரோசாஃப்ட் ஸ்டோர்ஸ்லேயே போய் பண்ணலாம். எப்படி ப்ளே ஸ்டோர் ஆண்ட்ராய்டுக்கு இருக்கோ அது மாதிரி மைக்ரோசாஃப்ட் ஸ்டோர்ஸ்னே ஒன்று இருக்குது விண்டோஸில். பட் பெரும்பான்மையாக அப்படி யாரும் பண்ண மாட்டோம். ஜஸ்ட் கூகுள் போவோம், VLC மீடியான்னு போடுவோம். VLC மீடியாவுடைய அஃபிஷியல் பேஜில் போயிட்டு அந்த EXE ஃபைலை டவுன்லோட் பண்ணுவோம். டவுன்லோட் ஆகும், டபுள் கிளிக் பண்ணுவோம், இன்ஸ்டால் ஓப்பன் ஆகும், இன்ஸ்டால் பண்ணிட்டு போயிடுவோம், கரெக்டுங்களா? இதில் நிறைய ஃபேக் வெப்சைட்ஸில் தெரியாமல் நீங்கள் ஏதோ வைரஸையோ மால்வேரையோ தவறான ஒரு ஃபைலை டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் விண்டோஸ் அவ்வளோதாங்க, அட்டாக் ஆகிடும். இது ஒரு ப்ராப்ளம் இருக்குது. இன்னொன்று இந்த ப்ராப்ளம், ஆனால் இந்த ப்ராப்ளம் வந்து இதில் கிடையாது. என்ன எதுலன்னா லினக்ஸில் கிடையாது. லினக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அஃபீஷியலான ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் இருக்கும், அதில் தான் வந்து எல்லாம் டவுன்லோட் பண்ணுவாங்க. நான் அதை பற்றி பின்னாடி சொல்கிறேன். லைக் மைக்ரோசாஃப்ட் ஸ்டோர்ஸ் மாதிரியே இவங்க அஃபீஷியலாக கமாண்ட் லைனில் தான் டவுன்லோட் பண்ண முடியும். இன்னொன்று எல்லாமே வெரிஃபை ஆகி தான் பண்ண முடியும். நிறைய விஷயங்கள் இருக்குது இந்த சாஃப்ட்வேர் டவுன்லோட் பண்ணுறதுல. அதனால் விண்டோஸோடைய ஓரளவுக்கு இது செக்யூரானது தான். நிறைய வைரஸ்லாம் ஒன்றும் பெருசாக கண்டுபிடிக்க மாட்டாங்க லினக்ஸில். இன்னொன்று, லினக்ஸ் வந்து ஓப்பன் சோர்ஸுங்கிறதுனால என்ன மேட்ருனா, ஏதாவது ஒரு மால்வேரோ ஏதோ ஒரு பக்கோ இருக்குது அப்படின்னா இந்த கம்யூனிட்டியே சேர்ந்து அதை வந்து மானிட்டர் பண்ணிட்டே இருப்பாங்க. இல்லை, ஏன்னா லினக்ஸ் வந்து இன்னைக்கு பெரிய பெரிய கம்பெனிஸ், பெரிய பெரிய வெப் சர்வர்ஸு, நிறைய டெவலப்பர்ஸ்லாம் யூஸ் பண்ணுறதுனால அதில் ஒரு ப்ராப்ளம்னா அது அவங்களுக்கும் ப்ராப்ளம் தான். அப்போ அவங்களும் கான்ட்ரிபியூட் பண்ணுவாங்க, அதில் அவங்களும் பெனிஃபிட் ஆகிப்பாங்க. அப்போ என்ன ஆகும், ஏதாவது பக் இருக்குது, ஏதோ ஒரு ப்ராப்ளம்னா அவங்க மானிட்டர் பண்ணிட்டே இருப்பாங்க. நிறைய பேர் பண்ணுவாங்க, ஒரு ஆள் இல்லை. இங்கே மைக்ரோசாஃப்ட் மட்டும் தான் பண்ணணும். மைக்ரோசாஃப்ட் ஒரு ப்ரைவேட் கம்பெனி, அவங்ககிட்ட வந்து எப்போ நமக்கு சப்போர்ட் வரும் என்ன எதுனா நமக்கு தெரியாது. எல்லாமே அங்கே தான் நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கணும். ஆனால் இவங்க அப்படி கிடையாது, கம்யூனிட்டியாக இருக்கும். யார் வேணால், நீங்கள் நான் யார் வேணால் போய் செக் பண்ணலாம். செக் பண்ணி ஏதாவது இருந்தால் வந்து அதை எராடிகேட் பண்ணுவாங்க. இந்த ஒரு விஷயம் இருக்குது. அப்புறம் அஃப்கோர்ஸுங்க ரொம்ப லைட் வெயிட்டு அண்ட் ஃபாஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் லேப்டாப்லாம் வாங்கி கொஞ்ச நாள்லேயே வந்து என்னடா லேப்டாப் ரொம்ப ஹேங் ஆகுது, இந்த ஹேங்கிங் பிரச்சனை எல்லாருக்குமே இருக்கும், ஃபோன்லேயும் இருக்கும். எஸ்பெஷலி லேப்டாப் சிஸ்டமில் ரொம்ப ஹேங் ஆகுது ஹேங் ஆகுதுன்னு சொல்லுவீங்களே, அதுக்கெல்லாம் சூப்பர் சொல்யூஷன் வந்து Linux தாங்க. Linux வந்து லைட் வெயிட். ஸோ ஒரு 100 கிலோ தூக்க வேண்டிய இடத்துல ஒரு 5 கிலோவை பிடிச்சி இருந்தால் வச்சுக்கோப்பான்னு சொன்னால் எவ்வளோ உங்களுக்கு நிம்மதியாக இருக்கும். அது மாதிரி தான் உங்கள் கம்ப்யூட்டருக்கு அவ்வளோ பெரிய ஹெவி ஒரு OS Windows இருக்க இடத்துல நீங்கள் லைட் வெயிட்டாக ஒரு OS கொடுத்து வச்சுக்கோப்பான்னு சொன்னால் அவனுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஃபாஸ்ட்டாக இருக்கும். விண்டோஸை விட ரொம்ப ஃபாஸ்ட் Linux வந்து. எந்த அளவுக்குன்னா, அது மட்டும் இல்லை, நீங்கள் நிறைய விஷயங்களை லினக்ஸில் ஈஸியாக பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் வந்து ஒரு யூசர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு யூசர் எப்படி சேஞ்ச் பண்ணுவீங்க நீங்கள்? அதாவது விண்டோஸில் என்ன பண்ணுவீங்க? கீழே அந்த ஸ்டார்ட் பட்டனை தொடுவீங்க, அதில் போயிட்டு யூசர்ஸ் தொடுவீங்க, தொட்டு அதுக்கப்புறம் திரும்ப தொட்டு அதுக்குள்ளே பாஸ்வேர்டு போட்டு உங்கள் இது வந்து சைன் அவுட், அதே அப்படியே ஸ்விட்ச் யூசர் போகும். வேறு யூசர் ஸ்விட்ச் ஆகி அது டிஃப்ரெண்ட் இது டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு இதாகும் தெரியுமா அந்த ஒரு இன்டர்ஃபேஸே. இங்கே அப்படிலாம் கிடையாதுங்க. ஒரே கமாண்ட் ப்ராம்ப்டில் ஒரு கமாண்டை மட்டும் கொடுத்து யூசர் நேம் கொடுத்தீங்கன்னா டக்குன்னு அடுத்த யூசர் நீங்கள் அடுத்த நெக்ஸ்ட் லைன்லேயே நீங்கள் அடுத்த யூசருக்கு சேஞ்ச் ஆகிடுவீங்க. ஸோ ஒரே கமாண்ட் ப்ராம்ப்ட்லேயே ஒரே டெர்மினல்லையே நீங்கள் டக்கு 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 டக்குன்னு யூசர்ஸ் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பெர்மிஷன்ஸ்லாம் ரொம்ப ஈஸியாக சேஞ்ச் பண்ணலாம். ரொம்ப கஸ்டமைஸ்டாக நீங்கள் பெர்மிஷன்ஸ் வைக்கலாம். இதெல்லாம் விண்டோஸில் கொஞ்சம் கஷ்டம், ரொம்ப ஈஸின்னு அதாவது ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. பட் சாதாரணமாக யூஸ் பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் அது சிரமமாக இருக்கும். கம்பேரிட்டிவ்லி விண்டோஸோட லினக்ஸில் ஈஸியாக நீங்கள் பண்ணிடலாம். கிரேட் ஃபார் டெவலப்பர்ஸ். டெவலப்பர்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப சிறந்த ஒரு OSனா அது Linux. தாராளமாக பயன்படுத்தலாம். இதுக்கெல்லாம் தான் Linux வந்து நம்ம பயன்படுத்துவோம். சரி, எங்கெல்லாம் Linux பயன்படுது நீ சொல்கிற, பட் நான் இது வரைக்கும் என் வாழ்க்கையிலேருந்து விண்டோஸ் மட்டும் தான் பார்த்துருக்கேன், எனக்கு தெரியல எங்கெங்கே வந்து Linux இருக்குது அப்படின்னு தெரியலைன்னா, உங்களை சுற்றி இருக்க பல்வேறு விஷயங்கள் Linux இருக்குங்க. நீங்கள் யூஸ் பண்ணுற ஃபோனே, ஆண்ட்ராய்ட் ஃபோன்ஸே லினக்ஸ்னால தான் ஓடுது. அதே புரிஞ்சுக்கோங்க. Linux கர்னல் இல்லைன்னா ஆண்ட்ராய்டே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் வெப் சர்வர்ஸ், நீங்கள் யூஸ் பண்ணுற கூகுளாக இருக்கட்டும், யூடியூபாக இருக்கட்டும், எந்த வெப்சைட், எந்த ஆப், இந்த உலகத்தில் இருக்க எல்லா ஆப், எல்லா சர்வீஸ், எல்லா வெப் சர்வீசஸ், எல்லா அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே எல்லாத்துக்கும் சர்வர் தேவை. அது உங்களுக்கே நல்லா தெரியும். சர்வர் எல்லாத்துக்குமே தேவை. சர்வர்னா என்னென்னு அடுத்த ஒரு காணொலியில் வேணால் சொல்ல பார்க்குறேன். கம்ப்யூட்டருக்கும் சர்வருக்கும் இருக்க வித்தியாசம் ரொம்ப சின்ன வித்தியாசம் தான், ரொம்ப பெருசெல்லாம் கிடையாது. சர்வருக்கும் கம்ப்யூட்டருக்கும் இருக்க வேறுபாடு. அந்த சர்வர்ஸ் எல்லாத்துலேயும் Linux தான் பயன்படுத்துவாங்க. கிட்டத்தட்ட இப்போதைக்கு புரிதலுக்கு கம்ப்யூட்டரும் சர்வரும் ரெண்டும் கிட்டத்தட்ட ஒன்று தான், ஓகேங்களா? என்ன கம்ப்யூட்டர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யூசர்ஸ் நம்ம சாதாரண மனிதர்கள் நம்ம பயன்படுத்துவோம், நம்ம எளிதாக நம்மளோட டே டு டே வாழ்க்கைக்கு, தினசரி வாழ்க்கைக்கு நம்ம பயன்படுத்திப்போம். ஆனால் சர்வருங்கிறது அப்படி கிடையாது. ஸ்பெசிஃபைடாக ஒரு ஒர்க்குக்காக டெடிக்கேட்டாக வச்சுடுவாங்க, அவ்வளோதான் வித்தியாசம். மற்றபடி இதுலேயும் ரேம் இருக்கும், CPU இருக்கும், அதுலேயும் இருக்கும். என்ன சர்வரில் ஸ்க்ரீன் வச்சு யாரும் ஒர்க் பண்ண மாட்டாங்க, இதில் நம்ம ஸ்க்ரீனை வச்சு ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம். இவ்வளோதான் வித்தியாசம். நான் வேணால் ஒரு சின்ன டீட்டெயில்டு வீடியோ வேணால் போடுவேன் அடுத்த வீடியோ, சர்வருக்கும் கம்ப்யூட்டருக்கும் இருக்க வித்தியாசம், ஓகேங்களா? அப்படி சர்வர்ஸ் தேவை எல்லாத்துக்குமே. இந்த யூடியூப், கூகுள், எது ஃபோன், நீங்கள் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் எது யூஸ் பண்ணணும், அந்த சர்வர் எல்லாத்துலையும் யூஸ் பண்ணுற OS வந்து Linux தாங்க. Linux இல்லைன்னா அது இல்லவே இல்லை.
அடுத்து சூப்பர் கம்ப்யூட்டர்ஸ், அஃப்கோர்ஸ் நீங்கள் சூப்பரான விஷயங்கள், நீங்கள் ரொம்ப ஹைலி அட்வான்ஸ்டான விஷயங்கள் செய்யக்கூடிய எல்லாத்துக்குமே ஃபாஸ்ட்டாக இருக்கணும் OS. அதுக்கு பெரும்பான்மையாக லினக்ஸ் தான் பயன்படுத்துவாங்க. அப்போ IoT devices நிறைய இன்டர்நெட், இது வந்து இன்டர்நெட் ஆஃப் திங்ஸ்னு சொல்லுவாங்க. நிறைய வந்து IoT டிவைசஸில் வந்து லினக்ஸ் பயன்படுத்துவாங்க. அதுக்கப்புறம் வந்து பர்சனல் கம்ப்யூட்டர்ஸ், இப்போ நம்மளே அடுத்தடுத்த காணொலிகளில் எப்படி லினக்ஸ் வந்து இன்ஸ்டால் பண்ணலாம் கம்ப்யூட்டர்னு சொல்லிக் கொடுக்குறேன் நான். ஸோ அது மாதிரி நம்ம பர்சனல் யூஸுக்கே நம்ம லினக்ஸ் பயன்படுத்தலாம். விண்டோஸை தாண்டி லினக்ஸில் நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குது, நான் முதலே சொன்ன மாதிரி. ஸோ அதான் நான் முதலே சொன்ன மாதிரி Linux vs Windows வந்து பார்த்திங்கன்னா முதலே சொல்லிட்டு எல்லாத்தையுமே, இது வந்து ஓப்பன் சோர்ஸ், அது க்ளோஸ்டு சோர்ஸ், இது ஃப்ரீ, அது காசு கட்டணும். நிறைய சாஃப்ட்வேர்ஸ் வந்து இங்கே காசு கட்டி தான் நீங்கள் விண்டோஸில் வாங்குற மாதிரி இருக்கும். பட் இங்கே எல்லாமே வந்து உங்களுக்கு ஃப்ரீ தான். அண்ட் then secure, of course நான் முன்னாடி சொன்ன மாதிரி லினக்ஸ் வந்து செக்யூர்டானது. பட் விண்டோஸ் அப்படி கிடையாது. விண்டோஸில் நிறைய உங்களுக்கு இஷ்யூஸ் இருக்குது. நிறைய ஈஸியாக கம்பேரிட்டிவ்லி நீங்கள் வந்து அட்டாக் இதில் ஈஸியாக ஆகலாம் விண்டோஸில் லினக்ஸை விட. இதில் வந்து லினக்ஸ் நோன் போட்டிருக்காங்க வைரஸ் அப்படிலாம் கிடையாது. அட்டாக் சில ரொம்ப ரொம்ப லெஸ் கம்பேரிட்டிவ்லி விண்டோஸை விட லினக்ஸில் வந்து வைரஸோ மால்வேர்ஸோ ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன்னா யார் உட்காந்து மெனக்கெட்டு செய்ய போகிறா? ஏன்னா இதில் வந்து டார்கெட் ஆடியன்ஸ் ரொம்ப பெருசு விண்டோஸ்க்கு, லினக்ஸ்க்கு அப்படி கிடையாது. அதுவாக இருக்கட்டும். அப்புறம் ஹார்ட்வேர் காஸ்ட்டு ரொம்ப ரொம்ப சீப்புங்க. நீங்கள் என்ன விஷயம்னா, நீங்கள் விண்டோஸ் லேப்டாப் யூஸ் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் விண்டோஸை இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணுறீங்க, ஒரு பிசியோ லேப்டாப்போ யூஸ் பண்ணுறீங்க. நீங்கள் எதுவுமே பண்ணல, உங்களை சும்மா ஆன் பண்ணி தான் வச்சுருக்கீங்கன்னா, ஒரு எந்த ஒரு ஆப்போ எந்த ஒரு சாஃப்ட்வேரோ நீங்கள் ஓப்பனே பண்ணல, படம் கூட பார்க்கல, சும்மா தான் இருக்கிற படம் மட்டும் பார்க்குறீங்கன்னா கூட உங்கள் ரேமை வந்து அந்த விண்டோஸ் OS consume பண்ணிக்கிட்டே இருக்குங்க, மெமரியை கன்சியூம் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஆனால் அது ரொம்ப ரொம்ப அநியாயத்தின் உச்சக்கட்டம் வச்சுக்கோங்களேன். ஆனால் லினக்ஸ் அப்படி கிடையாது. நல்ல புள்ள, அவன் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் கன்சியூம் பண்ணுவான். அதனாலே நீங்கள் ரொம்ப கம்மியான ரேம் போட்டாலே போதும் அவனுக்கு. விண்டோஸ் மாதிரி நீங்கள் எக்கச்சக்கமான ரேம் போட தேவையில்ல. அதே மாதிரி கிராஃபிக்ஸும் ரொம்பலாம் அதிகமாக கிடையாது விண்டோஸ் மாதிரி லினக்ஸில். ஸோ நீங்கள் அது மாதிரி அதனால் ரொம்ப கிராஃபிக்ஸ் கார்டெலாம் போடணும், ரொம்ப அப்படிலாம் செலவு பண்ணி போடணும் அவசியமே கிடையாதுங்க விண்டோஸ் மாதிரி. இதெல்லாம் நிறையா இருக்குது. அண்ட் ரொம்ப ரொம்ப ஹைலி அட்வான்ஸ்டு ஸ்பெசிஃபிகேஷனோட ப்ராசஸர் ரேம் வாங்கி போடணும், அப்போ தான் விண்டோஸ் நல்லா ஓடும், நம்ம ஹை ஸ்பெக்கில் யூஸ் பண்ணலாம் அப்படிலாம் இல்லை. ரொம்ப ரொம்ப அம்மா லேப்டாப்பில் கூட ஓடுங்க நம்ம லினக்ஸ் பையன் ஓடுவான். ரொம்ப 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 மொக்கையாக பழைய காலத்து ஒரு லேப்டாப் இருக்குது அவங்க வீட்டில் ஏதாவது ஓரத்தில் பழைய காலத்து லேப்டாப்பு, ஒரு 20 வருஷம் பழைய லேப்டாப், 25 வருஷம் பழைய லேப்டாப், ஒரு நான் ஆதி காலத்தில் வாங்கின சிஸ்டம் இருக்குது, விண்டோஸ் XPலாம் ஓடின சிஸ்டம்லாம் என்கிட்ட கிடக்குது அப்படின்னா அதில் கூட லினக்ஸ் ஓடுவாங்க. விண்டோஸ் XP ஓடின சிஸ்டமில் நீங்கள் விண்டோஸ் 11 போட முடியாது. ஆனால் விண்டோஸ் XP ஓடின சிஸ்டமில் நீங்கள் லினக்ஸ் போட முடியுங்க. அந்த மாதிரி ரொம்ப ரொம்ப நல்ல பையன் லினக்ஸ். அண்டு ஹைலி கஸ்டமைசபிள், நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கலாம். லினக்ஸில் அப்படி பண்ண முடியாது, சாரி விண்டோஸில் அப்படி பண்ண முடியாது, லினக்ஸில் என்ன வேணால் பண்ணலாம் உங்கள் இஷ்டத்துக்கு. இதான் ரெண்டுத்துக்கு இருக்க வித்தியாசம். I hope உங்களுக்கு லினக்ஸ்னால் என்னென்னு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். ஸோ வாங்க Linux OS பயன்படுத்தலாம். ஏன்னா இப்போது இது விண்டோஸ் வந்து பார்த்தீங்கன்னா விண்டோஸ் 10க்கான சப்போர்ட்டை வந்து என் பண்ணுறாங்க. அதாவது இப்போ விண்டோஸில் எனக்கு ஏதாவது பிரச்சனை விண்டோஸ் 10 அப்போ யாரை அணுகுவேன்? மைக்ரோசாஃப்ட்டை தான் போய் கேட்கணும். மைக்ரோசாஃப்ட் இப்போ என்ன சொல்கிறேன்னா, விண்டோஸ் 10ல் இனி உனக்கு சப்போர்ட் நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறேன். எனக்கு ஆகஸ்ட் மாதத்தோட முடியுதா இல்லை செப்டம்பர் மந்த்தான்னு தெரியல, இல்லை அக்டோபர்னு நினைக்கிறேன். அந்த எண்ட் ஆஃப் 10ன்னே சொல்லி ஒரு ஆர்கனைசேஷனே இருக்குது. நீங்கள் கூகுளில் போயிட்டு எண்ட் ஆஃப் 10 அப்படின்னு தேடி பாருங்களேன், எண்ட் ஆஃப் 10 ஆர்க் அப்படின்னே சொல்லி ஒரு மூமெண்ட்டே இருக்குது. எல்லாரும் வந்து விண்டோஸ் 10 வந்து முடிய போகிறதுனால அஃப்கோர்ஸ் நம்ம விண்டோஸ் 11க்கு நம்ம போகணும், கரெக்டுங்களா? இப்போ விண்டோஸ் 11க்கு போகிறோம் அப்படின்னா பழைய சிஸ்டம்ஸ் எல்லாம் இருக்கும்ல, சில சிஸ்டம்லாம் வந்து விண்டோஸ் 10 சப்போர்ட் பண்ணும், சில ஹார்ட்வேர்ஸ் எல்லாம் அது விண்டோஸ் 11 சப்போர்ட் பண்ணாது. அப்போ என்ன பண்ணணும், நம்ம புதுசாக கம்ப்யூட்டர் வாங்கி ஆகணும். அந்த சிக்கல் ஒன்று இருக்குது. இல்லைன்னா என்ன பண்ணணும், விண்டோஸ் 11க்கு அப்டேட் ஆகணும். இப்போ அப்டேட் ஆனாலும் உள்ளே எவ்வளவோ காசு கொடுக்க வேண்டிய விஷயங்கள்லாம் இருக்குது. அதுக்கு பிரச்சனையே இல்லாமல் இல்லை லினக்ஸ்க்கு மாறுங்க அப்படிங்கிறது தான் அந்த எண்ட் ஆஃப் 10உடைய வேத மந்திரமே. ஸோ அதே மாதிரி நம்மளும் அதை ஃபாலோ பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக லினக்ஸ்க்கு ஷிஃப்ட் ஆகலாம். நான் எப்படி லினக்ஸ் போடுறது, எப்படி பூட் பண்ணுறது, எப்படி உங்கள் சிஸ்டமில் போடுறது அப்போல்லாம் சொல்லித்தரேன். அடுத்தடுத்த காணொலிகளில் பயன்படுத்தி நம்மளும் வந்து இந்த லினக்ஸுங்கிற ஒரு மிக சிறந்த ஒரு ஓஎஸ்க்கு மாறுறதுக்கான வழிகளை பார்க்கலாம். அடுத்த காணொலிகளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.